வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப நாளா பேசணும் பேசணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பட் நடக்கல. இப்போ தான் அதுக்கான டைம் கிடைச்சிருக்கு. எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, 33rd sub junior national கேம்ஸ்க்காக girls games கபடியில நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ் வந்து போனாங்க, பீகாருக்கு போனாங்க. பிளே ஆஃப் மேட்சஸ்ல உத்தரகாண்டுக்கு அகைன்ஸ்டா தோத்து வெளியாயிட்டாங்க. ஸோ தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, நம்ம டீமை தோக்கு அடிச்சிருக்காங்க. ஒரு டீம் மட்டும் இல்லை, அந்த அம்பையர் எல்லாருமே சேர்ந்து நம்ம தமிழ்நாடு டீம் கேர்ள்ஸ் டீமை வந்து தோக்க அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அம்பையர் என்னெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ண முடியுமோ எல்லா ஃப்ராடுத்தனமும் பண்ணான். வித்தியாச வித்தியாசமாலாம் பாயிண்ட் கொடுத்தான் ஆப்போசிட் உத்தரகாண்ட் டீமுக்கு. நம்ம பாயிண்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பாயிண்ட் கிடையாது, நம்ம போனஸ் பாயிண்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு போனஸ் பாயிண்ட் கிடையாது. இதுவே அவன் வந்து பாயிண்ட் எடுக்கலனாலும் அவங்களுக்கு வந்து பாயிண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ண முடியுமோ இதெல்லாம் பண்ணி நம்ம டீமை வந்து தோக்கடிச்சாங்க. அவனுக்கெல்லாம் அம்பையரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. அவன் வந்து அவனை கேவலப்படுத்தலை, கபடி அப்படிங்கிற ஒரு விளையாட்டை தான் கேவலப்படுத்துறாங்க. ஏன்னா இப்போ ஒரு புதுசா ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கும்போது என்னடா இந்த கேம் இப்படி ஏமாத்தி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைச்சிடக்கூடாது இல்லையா? இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம், என்ன ஃப்ராடுத்தனம் முடியும்னு எல்லாம் பண்ணாங்க. இது வந்து உத்தரகாண்ட் மேட்ச்ல மட்டும் இல்லை, அதுக்கு முந்தின மேட்ச் பீகாருக்கு அகைன்ஸ்டா தமிழ்நாடு பிளே பண்ணும் போதும் எல்லா ஃப்ராடுத்தனமும் பண்ணான். அதெல்லாம் மீறி நம்ம தமிழ் பசங்க வந்து, நம்ம தமிழ் பொண்ணுங்க வந்து ஜெயிச்சாங்க. பீகார் டீமை ஹோம் கிரவுண்ட்லயே வச்சு நொறுக்குனாங்க, ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அதே போல உத்தரகாண்ட் அகைன்ஸ்டாவும் நல்ல ஒரு கேமை கொடுத்தாங்க. அவன் என்னதான் ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் சரி, சீட்டிங் பண்ணாலும் சரி, அதெல்லாம் தாண்டி நல்ல ஒரு ஃபைட்டு கொடுத்து ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல வந்து தோத்துருப்பாங்க. ஸோ ஒரு அம்பையரா இருந்து என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணக்கூடாதோ, ஒரு அம்பையருக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கக்கூடாதோ எல்லா குவாலிட்டியும் வச்சிருக்க ஒரு அம்பையரா தான் அந்த மேட்ச்ல அம்பையரா இருந்த ஒருத்தர் வந்து இருந்தார். ஓகேங்களா? ஸோ இவன் இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனால தமிழ்நாடு கபடி டீம் அது வந்து லோ ஆன பிரச்சனை இல்லை. ஆனா அதுல பிளே பண்ற 15 பிள்ளைங்க, 7 பேர் ஸ்டார்டிங் 7ல பிளே பண்றாங்க. அதை தாண்டி 14 15 பிள்ளைங்க வந்து டோட்டலா தமிழ்நாடு டீம்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த 15 பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்? இப்போ நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. இப்போ தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டை கபடி கண்டுபிடிச்ச ஒரு விளையாட்டு தமிழ்நாட்டுல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ் சமுதாயத்துல ஒரு பையன் வந்து இந்த மாதிரி விளையாட போறான், கபடி விளையாட போறான், ஜாலியா அவன் இஷ்ட போக்கில் அவனுக்கு அதுதான் பேஷன் அப்படிங்கிற மாதிரி விளையாட போறான் அப்படின்னா, டேய் என்னடா லூசு மாதிரி விளையாண்டுட்டு இருக்க, வந்து படிச்சு ஒழுங்கா வேலைக்கு போற வழியை பாருடா, குடும்பத்தை காப்பாத்த பாருடா, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அவனை வந்து அப்படியே வெளியே கொண்டு வந்துருவாங்க. அப்படி சொல்ற உலகம்தான். இல்லைன்னா அந்த பையனே தான் வீட்டு சூழ்நிலையால அவன் வந்து கபடி அவனோட பேஷன் எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்காக படிச்சு அவன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக போவான். இந்த மாதிரி சூழ்நிலைகளும் இருக்கு. இதே போல பல பேருக்கு வந்து பல சுச்சுவேஷன்னால அவங்க வந்து கபடி அவங்களோட பேஷனை வந்து அச்சீவ் பண்ண முடியாம போகலாம். ஆனா இந்த தமிழ் மக்களை பொறுத்தளவும் சரி, இன்னைக்கு நம்ம தமிழ் மக்கள் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கபடி ஒரு பையன் ஆர்வமா விளையாட போனா அப்படின்னா லூசு மாதிரி பிளே பண்ணாதடா, போய் வீட்டுல போய் வேலையை பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுவாங்க. அதுவே ஒரு பொண்ணை விளையாட விடுவாங்களா? பசங்களுக்கே அந்த மாதிரி எதிர்ப்பு இருக்கு அப்படின்னா ஒரு பொண்ணுங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் தாண்டி அவங்க பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டு நம்ம பிள்ளை இதில் எதையாவது சாதிச்சிரும், நம்ம பிள்ளையோட எண்ணம் தான் நம்ம எண்ணம், நம்ம ஆசை அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அந்த கபடியோட பேஷனை நோக்கி நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ் வந்து அவ்வளோ போராட்டம் பண்ணி அதுல இருந்து திறமை வாய்ந்த வீரர்கள்லாம் இந்த மாதிரி அவங்களோட திறமை நிரூபிக்கிறதுக்கு தமிழ்நாடு டீமுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி ப்ளே பண்றதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த 15 பிள்ளைங்க இப்போ இந்த 33rd sub junior national கேம்ஸ்ல தமிழ்நாடு டீமுக்காக ப்ளே பண்ண 15 கேர்ள்ஸ், அவங்க 15 பேருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. ஸோ அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி ஜெயிச்சுட்டே வந்தாங்க. ஊடைக்குள்ள இந்த மாதிரி ஏமாத்தி நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸை வந்து தோக்க அடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நான் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, அந்த 15 பிள்ளைங்களுக்கும் இந்த வாட்டி தமிழ்நாடு டீமுக்காக ப்ளே பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஓகேங்களா? இதே 15 பிள்ளைங்களுக்கு அடுத்த வாட்டியும் கிடைக்குமா? அதுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். இங்க பாருங்க, எல்லா வாட்டி எல்லாருக்குமே எல்லா நேரத்துலயும் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தணும். அப்படி கரெக்டா பயன்படுத்திட்டு இருக்க நேரம் நம்ம உனக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி ஏமாத்தி அனுப்பி விட்டா அதை தான் அந்த அம்பையர் பண்ணான். ஓகேங்களா? இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் வந்து பண்றேன். இப்ப இந்த 15 பிள்ளைங்களும் அடுத்த வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. இன்னும் இப்போ அந்த அம்பையர் வந்து ஏமாத்தாம தமிழ்நாடு கேர்ள்ஸ் வந்து அடுத்தடுத்த மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபைனல் ஜெயிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பொட்டன்ஷியல் வந்து நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ் கிட்ட இருந்துச்சு, தமிழ்நாடு டீம் கிட்ட இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஏமாத்தி வெளியே அனுப்புனா இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயங்க. ஏன்னா வாய்ப்பு திரும்ப திரும்ப எல்லாருக்கும் கிடைக்காது. ஓகேங்களா? அதிர்ஷ்டம் இருந்தாதான் வாய்ப்பு கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு எல்லா நேரமும் கிடைச்சிக்கிட்டே இருக்காது. கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்தவே விடாம பறிச்சிருக்கீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயங்க. இந்த மாதிரி ஏமாத்தி ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீ வந்து வேற ஏதாவது பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்க வந்து ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டா ஐபிஎல்ல சொல்றேன், ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டா மும்பை வந்து பைசா கொடுத்து தான் ஜெயிச்சிட்டாங்க. மும்பை அம்பையருக்கு பைசா கொடுத்துட்டா அம்பையர் ஒழுங்கா வேலை பார்க்கல, அம்பையரை போட்டு கழுவி ஊத்துறீங்க. அடுத்த மேட்ச் சென்னைக்கு அகைன்ஸ்டா மும்பைக்கு மேட்ச் இருக்கு, அந்த மேட்ச்லயும் பைசா கொடுத்து ஜெயிச்சிருவோம், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பாக்குறீங்க. நீங்க அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி என்னங்க நடக்க போகுது? இன்னைக்கு வந்து திறமை இருந்து வாய்ப்பு கிடைச்சி போன பசங்களை ஏமாத்தி வெளியே அனுப்பியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. சோசியல் மீடியா மூலமா நீங்க அந்த மாதிரி விஷயத்த ஷேர் பண்றதுக்கு எதை ஷேர் பண்ணணுமோ அதை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்த ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம இப்பவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் பிறகு அடுத்த வாய்ப்பு கிடைச்சி போற தமிழ் வீரர்களுக்கும் சரி தமிழ் வீராங்கனைகளுக்கும் சரி கரெக்டான அம்பையரிங் வந்து கிடைக்கும், ஏமாத்தி வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ நான் அதனால தான் சொல்றேன், எதை தட்டி கேட்கணுமோ அப்பவே தட்டி கேட்டுறணும். இதை வந்து இப்பவே கேட்டாகணும். இல்லைன்னா பரம் அடுத்த வாட்டி போகும்போது வேற எவனுக்காவது இந்த விஷயம் நடக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம இப்பவே பேசி ஆகணும். ஸோ பேசுங்க.